ஏம்மா உங்கள் பேர்?
ஞானப்பூ.
ஞானப்பூவா?
ம்.
அரளி பூவை போட்டு ஞானப்பூன்னு சொல்கிறீங்களா? இந்த அரளி குச்சி எங்கம்மா வாங்கிட்டு வந்தீங்க?
இங்கிட்ட ஆத்தூர் பக்கம் போய் வாங்கினதா சொன்னாங்க.
ஆ, ஆத்தூரில் வாங்கி செடியை மடக்கி மடக்கி பதியம் போடணுமாக்கு?
ஆ ம் குச்சியை பதியந்தே போடணும்.
குச்சியா பதியம் போட்டு முன்னாடி எதுவும் எரு குரு போட்டிங்களா?
எருவெல்லாம் ஒன்று கூட போடல. உழுது அப்படியே பார் போட்டு அப்படியே வச்சோம்.
இடம் நிறுத்துனீங்களாக்கு?
ஆஹா, வெறும் உழவுதான் போட்டோம், ஒன்றும் போடல.
இது இடைவெளி எவ்வளோ எவ்வளோ விட்டீங்க? இந்த செ
பத்தடி கேப்பு.
பொறுக்கு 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 பொறுக்கு.
இதுக்கு அதுக்கும் பத்தடியா?
ம்
இப்போ நட்டு இது ஒரு வருஷம் ஆகுது.
ம் ஒரு வருஷம் ஆகுது.
ஏதாவது மருந்து அடிச்சிங்களா?
மருந்து வாரத்துக்கு ஒரு மருந்து அடிச்சாகணும். பத்து நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணும்.
இது கசப்பு தன்மைக்கு புழுவெல்லாம் திங்குதாமா?
ஆ திங்கும்.
ம்
ஆ பெரிய பெரிய புழுவாக வரும்.
பதினஞ்சு நாளைக்கு கூட ஆயிருச்சுன்னா வெறக்கால் புழுவு வந்துடும்.
ஆ ஆ
மருந்து அடிச்சிடணும்.
கொம்பு புழுன்னு சொல்லுவாங்க.
ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா
ஆ
ம்
காட்டுக்கு தக்கன உரம் போட்டுறணும்.
ஆ
இல்லைன்னா பூ வராது.
ஆ
வர்றதை எடுன்னா ரெண்டு கன்னி மூணு கன்னி தான் வைக்கும்.
ம்
நம்மளுக்கு த பூ வரணும்னு நினச்சா ஒரு மூடையை தூக்கி போடணும்.
ஆ என்ன உரம் போடுவீங்க?
டிஏபி.
டிஏபி. ஆ அதோட வேறு எதுவும்?
ஆ ரெண்டு ரூபா உரம் போட்டால் சடதான் வரும்.
ஆ
ரெண்டு ரூபா உரம் போட்டால் தலை தான் இருக்கும், பூ வராது.
ஆ ம்
டிஏபி போட்டால் பூ வரும். யூரியாவை போட்டால் தழை வரும்.
ஆ தலை சத்து மட்டும் கொடுக்கும். ஆ அதில் அது மட்டும்தான் இருக்குது.
ஆமாம், தழை மட்டும்தான்.
டிஏபியில் தலைச்சத்து இருக்குது, மணிச்சத்து இருக்குது.
மணிச்சத்து இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆறு மாதம் பூ வரும். தி திருப்பி அப்புறம் போடணும்.
ஆ அப்புறம் திரும்ப தூக்கி போடணுமாக்கு? மாடெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆ
அந்த எருவெல்லாம் போடலையா நீங்கள்?
அதான் போட்டிருக்கோம்.
அதுவும் போடுவோம்.
ஆ ஆ
அடி உரம் எருவு நல்லா கெளுத்தா வர பூ இதுக டிஏபி
ம் ஆ மருந்து என்ன மருந்து அடிப்பீங்க?
மருந்து ரோக்கரும் மூணா கொட்டை பாசும்.
மூணா கொட்டை
ஒரு டேங்க் ஐம்பது மில்லி விற்கிறீங்களா? போடுவீங்களா?
ஆ ஐம்பது மில்லிங்க.
ம் பத்து டேங்க் வருமாம்மா?
ஆறு ஏழு டேங்கு ஏழு டேங்கு
ஆ விலை நல்லா கிடைக்குதா?
ஒன்றரை ரூபாயிலேருந்து பத்து ரூபா முடிக்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒன்றா ரூபாயா? ஓ
ஆமாம், ஒன்றரை ரூபான்னு கூட போகுது.
அதுவும் கூட போகாமல் கூட இந்த மாதத்துல விற்கல.
ஆ
பொறுக்கி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
செடியில் விற்றா மலர்ந்தா செடி வீணாக போயிடும்னு பொறுக்கி
ம்
என்னன்னு தான் விவசாயம். அதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு எங்களுக்கு கொஞ்சம் சலுகை பண்ணுறதில்ல. அங்கே இப்படி புலம்புறாங்கன்னு சொல்கிறதும் இல்லை.
ஆ இல்லை இல்லை நாங்கள் சொல்கிறோம்.
ம்
பூ பூ இல்லைன்னாத்தான் விலை விற்காதும்பாங்க. பூ இருந்து விலை விற்க மாட்டேங்குது.
பூவு பத்து கிலோக்கு மேலே வருது, விலை விற்க மாட்டுது.
ம்
அஞ்சு கிலோன்னு வரும்போது நல்ல விலை.
ஆ
இங்கே வெறும் செடியை பார்த்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது.
மழை பெஞ்சா கொட்டிடும்.
ஆ இந்த பூ கொட்டி போயிருமா?
இந்த மாதத்தோட சரி.
ஆ
இந்த மழை பெஞ்சுன்னா அப்படியே அந்த அரும்பெல்லாம் பரவாயிடும்.
இந்த தை மாதம் அப்புறமேல்தான் பூ வரும்.
தண்ணியெல்லாம் எப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா பாய்ச்சுறீங்க?
ரெண்டு நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சிடுவோம்.
ஆ எட்டு நாளைக்கு ஒருக்கா.
ரெண்டு ரெண்டுனா மூணு நாளைக்கு ஒருக்கா.
ஆ ஆ எது ட்ரிப்பாவது போட்டு வச்சுருக்கீங்களா?
ஆனால் அப்படியே காணில் நினச்சிது.
இந்த குழாயில தான் பாயும்.
இதில் தான் பாய்ச்சி வாய்க்காலில் பாய்ச்சிக்கிறது.
சரி.
சீப்பெல்லாம் இல்லை.
வாய்க்காலில் தான் பாயுது.
கட்டுதா உங்களுக்கு இந்த இது?
என்னதான் செய்யலாம்.
அப்புறம் வேலை இல்லை, வேறு விவசாயத்துலேயும் விவசாயமும் இல்லை, மழை இல்லாமல்.
ம்.
அப்புறம் அன்னாடு
முன்னுக்கு நாள் ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ
போச்சு போச்சு, அதெல்லாம் விலைக்கெல்லாம் போகுது.
ஆ
போகாம பிற்பாடு
ஒவ்வொரு நேரம் அப்படியா இழுத்துக்கும்.
பூ நிறையா வந்துச்சுன்னா அப்படி கம்மியாக போயிருமோ?
ஆமாம்,
எப்போவுமே இந்த மாதம் விற்காது. பெரட்டாதி கிழமையில
நல்ல நாளுக
இப்படி மலர்ந்து போச்சுன்னா அந்த பூவெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்களா?
வாங்க மாட்டாங்க,
ஆ
நல்ல நாளுக வரணுமில்ல.
அதிகமாக வாங்க மாட்டாங்க.
ஆ ஆ
தீபாவளி ஒரு கல்யாண முகூர்த்தம்னா ஒரு புது மாப்பிள்ளை கொண்டு போய் பூவுகளை போடுவாங்க, வாங்கி கொடுப்பாங்க.
ஆ
கோயிலுத்தெல்லாம் போவாங்க.
ம்.
புரட்டாதி பிறந்தாலும் இந்த எப்போவுமே வருஷம் வருஷம்
கல்யாண முகூர்த்தம்னா அந்த பூ எதுவும் தலையில் வைக்க மாட்டாங்க.
தலையில் வைக்க மாட்டோம்யா. முடிஞ்ச மக்கானாலும் எங்கே சாமி கோயில் போகிறோம், எங்கே கிறிஸ்டினில் போக மாட்டாங்க.
ஆ
உங்கள் நம்ம மற்ற ஆளுகள்லாம் கல்யாணம் முடிச்சது வீட்டிலையா இருக்கிறாங்க.
ஆ கோயிலுக்கு போவாங்க.
கோயிலுக்கு போகிறவங்க ரெண்டு முழம் வாங்கிட்டு போவாமையா போகிறாங்க.
இந்த பூ கலந்து சாமிக்கு போடுறாங்களா?
கதம்பம் கொண்டு போய் சாமிக்கு பிள்ளையார் இதுகளுக்கு
கதம்பம். ஆ சாமிக்கு தான் பயன்படும், இது தலைக்கெல்லாம் வைக்க
ம் தலைக்கெல்லாம் வைக்க
சாமிக்கு
முடியாது.
முடியாது.
இதில் சென்ட்டும் தயாரித்தா விலை கூடும்.
தான் இது.
இது இதில்
உங்களுக்கு அப்படி சென்ட்டும் தயாரிக்க மாட்டாங்களா?
எங்கே அதெல்லாம் நீங்கள் யூனியன்லேருந்து சொல்லணும்.
மா
சரி, கண்டுபிடிக்கிறோம் நாங்கள் அரளி பூவில் என்ன செய்யலான்னு.
இப்படி கண்டுபிடிச்சி இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா விலை வைக்கணும். அப்போத்தான் இதெல்லாம் ஜீக்குள்ள பூவுன்னு எடுக்க கூட வரமாட்டுறாங்க.
எது நோய் வருமா அந்த பூ எடுத்தா?
ஆ வரும் பல நோய்,
நல்லா கையை கழுவாமல் அசால்ட்டாக கழுவிட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிடவே முடியாது.
ம்.
வேப்பனை மாதிரி கையை கசக்கும். அது குடலுக்கு போனால் சீக்கு தானே. நல்லா சோப்பு போட்டு கல்லில் போட்டு கையை உரசணும்.
இதுலேயும் புழு தாக்குதுங்கிறீங்க. ம்
புழுவை இன்னைக்கு பூரா பிடிச்சிட்டோம்.
வெறும் புழுவாக கிடக்கும், கொம்பு புழுவாக வந்துடும்.
ம்
இந்த ஒவ்வொரு கொண்டா சொர சொரன்னு இருக்குது பாரு, அரை அரையாக தின்னு அது புழு தின்னுது.
ஆ புடுங்க பயமாக கிடக்கு.
இன்னும் வரமாட்டுது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேஷம் போடுது இந்த பூவு.
ம்
ஒரு நாளைக்கு வருது, ஒரு நாளைக்கு ரபிய வடுக்கு விடுக்கு வீடு.
ம்
பாத்தியா சத்தத்தை?
ம்.
வரமாட்டுது. அதெல்லாம் ஆளுகள்லாம் வராது. நம்மளா வச்சவனா சாவ வேண்டியது.
இப்போ எங்கிட்ட வேலையும் இல்லை, விவசாயமும் இல்லை, பூவெடுக்க வரமாட்டேங்கிறாங்க.
வரமாட்டுறாங்க. சீக்கு இது கசப்பாகப்பட்டது.
உடம்புக்கு சேராது.
நம்மளா நினச்சிக்கிறதே சோப்பு போட்டு கழுவிட்டா என்ன போய் சீக்கு வருது?
நம்மளாட்டே வச்சவங்களா கஷ்டப்பட்டுக்கிட்டு சீக்கு.
அப்புறம் அதுக்குன்னு விட்டுட்டா போக முடியும்.
சரி பாருங்க, விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் நல்ல விலைக்கு.
ஆமாம் சாமி, எங்களுக்காக பண்ணுங்க. இந்த பிள்ளையெல்லாம் பூரா படிச்சுக்கிட்டு கஷ்டப்படுறான்.
மீதி பூரா பிள்ளைகள் இருந்துச்சு, மீதி பூரா பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிடுச்சு.
இந்த இது மலர்ந்துச்சுன்னா விற்க விற்க முடியாது.
ஆ
ம்
ஆஹா, மலர்ந்த வாங்க மாட்டாங்க. இப்படியே இருந்தாக்க எங்கனாலும் கொண்டு போவாங்க வெளியில.
ம்
இது மலர்ந்துச்சு
இது நம்ம ம- நாடு இல்லை, வெளியில கொண்டு
ம். இது எப்படி பக்குவம் பண்ணி வைக்குவீங்க? இப்படியா போய்?
இப்போ போய் இப்படியே போய் ஏழு மணிக்கு தண்ணியில் பூவை ஆற வச்சு தண்ணியில் போட்டு செத்த ஒரு பத்து நிமிஷம் தண்ணிக்குள்ளே வச்சுருந்து திரும்பி அள்ளி சாக்குக்குள்ளே மூடி வச்சுருந்து திரும்பி காலையில் அதே மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு நினச்சி அப்படியே கேரி பையில் க சவுக்காத பையில் கொட்டி கட்டிக்கிட்டு போகிறது.
ஆ ஆ ம் ம் ம்.
நம்ம குளிக்கிறோமோ குளிக்கலையே, இது ரெண்டு நேரம் குளிச்சாகணும்.
அப்போ ம்.
இதுக்கு வேலை. அதனால தான் கிறங்கி போகிறது.
தண்ணியில் ஓடாட்டி வாடி போயிடும்.
இது எது?
மல்லிகைப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ம்
நாகரிகமாக வர மடியை கூட்டணும், பிடுங்கணும், பிச்சு போட்டோம். இது கிறுக்கா வேலை செய்யணும். நைட்லையும் போய் அசந்தவன் தூங்கிடுவேன் தண்ணியில் ஓட்ட மேனிக்க.
ம் உங்களுக்கு இதனாலதான் சத்து இல்லாமல் இருக்கும் போல இருக்குது.
விடியாலும் ஒன்று என்னதான் செய்ய
ஆளே எப்படி போயிட்டீங்க? முன்னுக்க கூட நல்லா இருந்தீங்க.
ஏன் போச்சு.
இதாங்க.
நல்ல நெத்தத்தை அப்படியே உறிஞ்சுதான்.
ம் இது உரம் மாதிரி போட்டுக்கிட்டு பிடுங்கலாம்லம்மா கைக்கு கூட.
என்ன செய்ய?
விளங்காதே. உரைய போட்டு எப்படி நம்ம புடுங்காத.
இங்காரு இதுலேயே வழுக்கு வழுக்குதுன்னு மண்ணை வள்ளி
இதுலயே கை மண் ஓட்டுதுன்னு மண் அள்ளி தேய்ச்சிக்குவோம்.
ம்
தேய்ச்சிக்கிறோம்.
இந்த மண் அள்ளி தேய்ச்சிக்குவோம் கையில்.
அது நீங்கள் பொசுக்கு பொசுக்குன்னு கொடுக்குறீங்க, நான் பொசுக்கு பொசுக்குன்னு கொடுக்குறேன். அது பயமாக கிடக்குதுங்க. ம் நாங்கள் இந்த காக்கரத்தான் பூவெல்லாம் எடுத்தவங்க தான்மா.
என்ன பயம்? அது வந்து பொசுக்குன்னு வருமே
அது கொஞ்சம் ஈஸியாக வரும்.
ஆ இது வரமாட்டேங்குது, பிச்சுக்கிட்டு வந்து ஒவ்வொன்றும்.
பாரு எப்படி பல்ல இருவா கடிச்சுங்காரு. மொழி இந்த மொழி வலிக்குது.
ம்
இந்த க பூவை எடுத்து அசால்ட்டாவெல்லாம் எடுக்க முடியல. பிடிச்சி
கனகாமரம் மல்லி வேறு பூனாலும் எடுக்கிறது ஈஸியாக இருக்குது.
கனாமரம் இந்த நட்டுருந்தோம்
ம்
எல்லாம் நட்டாலும்
நல்லா வெயில்ல செய்யணும்ல.
எல்லாம் உரம் தரம் போட்டு அதை செஞ்சு பார்க்கும்போது எல்லாம்
கூலி ஆளுங்க வந்தால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
வேலைக்கு ஆளுந்தே கிடைக்க மாட்டேங்குது. வேலை இல்லாமல் எல்லாரும் இருக்காங்கங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க.
வீட்டில் கூட இருக்கிறாங்க, வரமாட்டுறாங்கல்ல.
அரளி பூவுன்னா யோசிக்கிறாங்க.
ம் நம்ம வீட்டாளுகளாக இருந்தால் எடுத்துக்கலாம்.
அரளி பூ போய் எடுத்துக்கிட்டு.
ஆ
ஆமாம்,
நம்மளாக இருக்கணும்.
ம்
ஒரு நாலு நாலு பேர் நாள் இருக்கணும்.
பத்து ரூபான்னு விற்று நம்ம சம்பளத்துக்கு கூட கட்டுப்படி ஆகாது இப்போ.
அது இந்த மாதம் அப்படித்தான்
ம்
இப்போலாம் அதெல்லாம் கட்டுப்படி வராது.
விற்கிது. போன மாதத்துல நல்லா விற்றுச்சு. நான் வர வர்ற நாளையில் இந்த மழை காலத்தில் வந்து கம்மியாக வரும் பூவு.
ம்
ஏதோ பத்து ஐம்பதுன்னு போடுவாங்க கிலோவுக்கு.
என்னக்கா செய்யலாம்? ஏதோ அன்னாட ஆண்டவர் ஒரு அரிசினாலும் நிம்மதியா அதைத்தான் நினைக்கணும்.
ம்
சும்மா இருந்தால் போய் யாருக்கிட்ட கடன் கேட்க முடியும்? இந்த நேரம் கொடுக்குறவங்க யாரு அப்படின்னு தெம்படிச்சுக்க வேண்டியதான். நம்ம கடன்படாமல் சோறு திங்கிறோம்னா
விலை கொஞ்சம் விற்றுச்சுன்னா கஷ்டம் உங்களுக்கு. ம்
எடை இந்த விலை வித்துச்சுன்னு ஆசை இருக்கும்.
மறந்துச்சுன்னா எடுக்கவும் முடியாது, பிச்சுக்கிட்டே வரும் அரை அரையா பூவு.
இருக்குது பூவும் இப்போ ஒவ்வொன்றும் பிக்கிற மாதிரி இருக்குது. நான் ஏதோ பறிச்சுட்டு போகிறேன்னா.
இல்லை,
ஜூ
அந்த சேப்பரளி வந்து ஈஸி நல்லா இருக்கும் ஈஸியாக.
ம்
அரளிக்குத்தான் முன்னுக்க நீங்கள் உதவி கேட்கணாங்க.
ஆ சரி, கட்டாயம்.
அவங்களுக்கு விலைய தகுந்ததை அரளிக்கு வைங்க. மற்றதுக்கெல்லாம் கூட வே ஆள் வரும், பொறுக்கிடுவாங்க.
ம்
அரளிக்கு பூவுக்கு ஆளே வரமாட்டுது. வச்சவங்களா எடுத்தாத்தான்
ம் ஒன்றொன்னா பிடுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ம் வச்சுக்கிட்டு.
ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த காட்டில் இந்த ரெண்டு நிறதான் விட்டுருக்குறோம் இந்த பொழுதுக்கு.
ம் காலையிலேருந்து எடுக்கிறீங்களா?
நாங்களும் ரெண்டு மணிக்குத்தான் வந்தோம்.
இல்லை இல்லை இல்லை, ரெண்டு மணிக்கு ரெண்டரை ஆயிடுச்சு.
ம்
ஒரு நேரம் எடுக்கிறது பெரும்பாடு.
மென்னுக்கு அதை எடுத்தாலும் பூவு நல்லா இருக்காது.
ம்
ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் எடுக்க முடியும்.
ம் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் உங்களுக்கு. ம்
ம்.
என்ன செய்யலாம்?
ம் தக்காளி பழம் சேலையெல்லாம் ஒரு மாதிரி பச்சையாக பிடிச்சிக்கிற அது மாதிரியெல்லாம் சேலை.
பிள்ளைகளை பாரு.